Welcome to Nursing Skill channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So ABC juice எடுத்துக்கிறதால என்ன நன்மைகள்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து அதனுடைய கண்டினியூஷன் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சருமம் வந்து பிரகாசமாக்க உதவி செய்யும். ஸோ நம்ம ஏபிசி ஜூஸ் எடுத்துக்கிறதால வந்து சருமம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். எப்படின்னு சொன்னால், கேரட்டில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் வந்து பீட்ரூட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டு, அதுக்கடுத்து வந்து ஆப்பிளில் வந்து நிறைய வைட்டமின்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்க வந்து உதவி செய்யும். அதுக்கடுத்து வந்து இம்யூனிட்டி வந்து அதிகரிக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க வந்து உதவி செய்யுது நம்ம ஏபிசி juice எடுத்துக்கிறதால. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின் ஏ, சி இருக்குது, அதுக்கடுத்து இரும்பு சத்து இருக்குது, போலேட் இருக்குது. ஆகியவை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து கண்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்க வந்து உதவி செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்குது. கண்களுக்கு வந்து நல்ல ஒரு பார்வை திறனை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் வந்து கண் பார்வை வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதுக்கடுத்து இதயம் மற்றும் இரத்த அழுத்த கட்டுப்பாடு. ஸோ பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட் உயர் இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க வந்து உதவி செய்யுது. அதுக்கடுத்து வந்து ஆப்பிளில் உள்ள பெக்டின் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவும். ஸோ அதனால் வந்து நம்ம ஏபிசி juice எடுத்துக்கிறதால வந்து இதயம் மற்றும் இரத்த அழுத்தம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்க வந்து உதவி செய்யுது. ஸோ ஏபிசி juice எடுத்துக்கிறதால இவ்வளோ நன்மை நமக்கு கிடைக்கிது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் Nursing Skill சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much.